வரக்கூடிய 29/3/2025 சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி உங்களோட ராசிக்கு 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். இது ஒரு மிகச்சிறந்த விஷயம். அது போக மே மாதம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வரக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்க போறார். அதாவது ரெண்டுமே நல்ல பயிற்சிகள், அதுதான் சொல்லணும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியும் கேது 11க்கும் 5க்கு ராகு வர்றதும் நல்லதுதான். இந்த வேரியன்ட் பாருங்க, ராகு புதன் சுக்கிரன் தான். ஆனால் சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருக்கும்போது 60% நன்மை தான் கிடைக்கும். இதுக்கான காரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியினால துலாம் ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 செக்ஷனா இருக்க போது, அதாவது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய வேலை மற்றும் தொழில் இந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், ரெண்டாவது செக்ஷன்ல பொதுவான பொருளாதாரம் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால எப்படி இருக்கும், மூணாவது வந்து குடும்பம் மற்றும் திருமணம் இந்த அமைப்புகள் எப்படி இருக்கும், நாலாவது உடல்நலம், ஐந்தாவது தசாபுத்தியின் அடிப்படையில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த திசையை எப்படி பார்க்கணும், அந்த திசையின் அடிப்படையில் இந்த sani peyarchi எப்படி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த ஐந்தாவது செக்ஷனில் பார்க்க போகிறோம். போனஸாக நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 sani peyarchi அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துளாராசிக்கு வரப்போகுது. 12 ராசிகளில் ஒரு ராசி மிகச்சிறந்த ராஜயோக பலனா இந்த வருடம் பெறுது அப்படின்னா அது துளாராசி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய sani peyarchi, அடுத்தது வரக்கூடிய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே யோகத்தை தான் செய்யும். பாருங்களேன், சனி வந்து 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போக போறார். வரக்கூடிய 29/3/2025 சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி உங்களோட ராசிக்கு 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். இது ஒரு மிகச்சிறந்த விஷயம். அது போக மே மாதம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வரக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்க போறார். அதாவது ரெண்டுமே நல்ல பயிற்சிகள், அதுதான் சொல்லணும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியும் கேது 11க்கும் 5க்கு ராகு வர்றதும் நல்லதுதான். இப்படி பார்த்தாலும் துலா ராசிக்கு உங்களோட கிரகநிலைகள் நல்லா தான் இருக்க போகுது. ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த பலன்கள் எல்லாமே இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வேலை மற்றும் தொழிலில் துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கடந்த ஒரு 2-3 வருடங்களாகவே துளாராசிக்காரர்களுக்கு வேலையில் வேலை இருந்தால் கூட ப்ராப்பரான ரெகக்னேஷனோ அல்லது ப்ராப்பரான ஒரு ஊதிய உயர்வு மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பெருசாக கிடைக்கல. ஆனால் அது இந்த வருட சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியின் மூலமாக துல்லியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதார மேன்மையாகட்டும் அல்லது உயர் பதவிகளாகட்டும் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு கீழே நம்ம வேலை செய்யக்கூடிய அடிமை வேலை அப்படிங்கிறத குறிக்கும், ஒரு ஆர்கனைசேஷன் கீழே வேலை செய்யறதையும் குறிக்கும். அந்த இடத்துல சனி பகவான் வந்து அது குருவோட வீடாகி அந்த குருவும் 9ல இருக்கிறதுனால அந்த வேலையின் மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு 3 வருடம் பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உடனடியான பலன். அதே மாதிரி நீங்க நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராஃபிட் அல்லது நல்ல ஒரு கிளைண்ட் பேஸ், இது எல்லாமே ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் வந்து 8ஆம் இடத்துல குரு இருந்து கடன்களை அதிகரிச்சிருப்பார். அது 6ஆம் அதிபதி 8ல இருந்தாலே வந்து கடன், நோய், எதிரிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த அமைப்பும் இந்த மே மாசத்துக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா அந்த கடன்களும் மேஜரா குறைய ஆரம்பிச்சிடும். தொழிலுக்காக வாங்கின கடனாகட்டும் அல்லது பர்சனலாக வாங்கக்கூடிய கடனாகட்டும் எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய வாய்ப்புகளை வரக்கூடிய அந்த 3 வருட கிரகநிலைகள் அப்படிங்கிறது துளாராசிக்கு கொடுத்துருது. அதே மாதிரி புதுசாக வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க வேலையில உட்காந்துருப்பீங்க. ஜூலை மாதம் சம்பளம் வந்துடும், அதனால கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறதும் உங்களோட ஜாதகத்தை பார்த்து தாராளமாக தொடங்கலாம். வரக்கூடிய ஜூன் ஜூலைக்கு அப்புறம் நீங்க தொடங்குறது நான் சஜஸ்ட் பண்றேன். ஏன்னா 3 பயிற்சியுமே முடிஞ்சிட்டோம். பயிற்சி முடிஞ்சு ஒரு மாசம் கழிச்சு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் நீங்க உங்களோட முன்னெடுப்புகளை ஆரம்பிங்க, சரியா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு அருமையான காலகட்டம் அடுத்த ஒரு 3 வருஷம். இதுதான் தொழில் மற்றும் வேலையில துளாராசிக்காரர்கள் எதிர்கொள்ளக்கூடிய நன்மைகள். அடுத்தது பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும்? அருமையா இருக்கும். இதுவும் ஆப்வியஸா அந்த 9ஆம் இடத்து குரு மற்றும் 6ஆம் இடத்து சனியினால முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, தாராளமான பண வரவு வரும். அதனால நம்மளோட கடன்கள் பாதியா குறைஞ்சிரும். கடன் குறையணும் அப்படின்னா பணம் வரணும், அது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். பணம் வரணும் அப்படின்னா நமக்கான தொழில் வேலையில நமக்கு சக்சஸ் அப்படிங்கிறது அதிகரிக்கணும். இதுதான் விஷயமே. தாராளமான பணவரவு இயல்பா உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை விட 2 மடங்கு 3 மடங்கு அடுத்த 3 வருஷம் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள். குறிப்பா நீண்ட நாள் இழுபறியா இருந்துட்டு வந்த கோர்ட்டு கேசஸ், சொத்து தொடர்பான வில்லங்கம், கவர்மெண்ட் ரிலேட்டடான இந்த PF ESI மாதிரியான விஷயங்கள், இது எல்லாமே நீங்க ஜூன் மாசத்துக்கு மேல உங்களோட முயற்சிகள் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும்போது டெஃபினட்டா நடந்துரும். அதனால உங்களோட முயற்சிகளை மட்டும் நீங்க தவறாம எடுக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி நமக்கு நின்ன பணங்கள், கடன் கொடுத்தது, வாங்கினது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய ஜூன்ல இருந்தே உங்களுக்கு ஒன்று ஒன்றா கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால எல்லா வயதினருக்குமே இந்த sani peyarchi அப்படிங்கிறது நல்ல பொருளாதார மேன்மையை கொடுத்துரும். அதை சரியா செலவழிக்கணும், அங்கதான் விஷயமே இருக்கு. ஏன்னா 5ல ராகு வர்றதுனால வீண் செலவுகள் நிறைய ஆகும். பொருளாதாரம் நல்லா வந்தா கூட அந்த 5ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா தேவையில்லாத செலவினங்களை உருவாக்குவார். ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கினா கூட நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்குறத விட அந்த ஆடம்பரமாக வாங்க வைப்பார். இதுதான் வந்து இந்த ராகுவோட தன்மை. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். உங்களுக்கு எது தேவையோ, நமக்கு எது வசதியோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு ஆடம்பரம், ஷோ ஆஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நலம். அப்படி இருந்தாலே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை, நல்ல பொருளாதாரங்களை கொடுத்துரும். இது பொருளாதாரம் ரீதியான சனி பயிற்சி பலன்கள். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்கும், அதுல திருமணத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். குடும்பம் துளாராசியோட பெரிய மையமே வந்து அந்த குடும்பம் தான். ஏன்னா குடும்பத்து நபர்களை முற்றிலும் ஒரு அரண் மாதிரி காப்பாத்துறதுல அந்த வீட்டு துளாராசிக்காரர் ஒருத்தர் இருப்பார். அவங்களுக்காக நிறைய விட்டு கொடுக்கறது, அவங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய ஒரு ராசி, குடும்பம் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறது துலா ராசி தான். அப்படிப்பட்ட துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நீங்க நீண்ட நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த நிறைய சந்தோஷங்கள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். புதுசா வீடு வாங்குவீங்க, அதனால ஃபேமிலி சந்தோஷமாகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் நம்ம சொந்த ஊர்ல வந்து மனைவி மக்களோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது உங்க குடும்பத்தை நீங்க வெளிநாட்டுக்கு அழைச்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க இந்த வருட இந்த சனி பயிற்சியின் மூலமா எதிர்பார்க்க முடியும். அது போக திருமணத்துக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு வியாழ நோக்கு அப்படிங்கிறது வருது. அது உங்களுக்கே தெரியும், 9ஆம் இடத்துக்கு குரு வராரு. ஒரு வருஷம் இந்த வியாழ நோக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ டெஃபினட்டா உங்களோட முயற்சிகள் தீவிரமா இருக்கும்போது கண்டிப்பா கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 5ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட உங்களோட ஜாதகப்படி இப்போ உங்களுக்கு நல்ல தசைகள் புத்திகள் நடந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம், சரிங்களா? ஸோ இதுதான் குடும்பம் மற்றும் திருமணம் விஷயத்துல துளாராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள். நாலாவது உடல் நலம். உடல் நலத்துல 6ஆம் இடத்துக்கு சனி, முதலே சொன்ன மாதிரி 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கடன், நோய், எதிரி, இந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் அந்த 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்துக்கு சனி மாதிரியான ஒரு பாப கிரகம் வரும்போது, அதுவும் குருவோட வீடா இருக்கிறதுனால முதல்ல நமக்கு நம்மளை விட்டு விலகிறதே வந்து நோய் தான். அது மனநோயா இருக்கலாம், இல்ல உடல் சம்பந்தப்பட்ட நோயா இருக்கலாம். நீண்ட நாள் நோய் பிரச்சனையில இருந்துட்டு வந்த துளாராசிக்காரர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். நீண்ட கால நோய்களுக்கான மருந்துகள் கை கொடுக்கும், ஒரு மாற்று மருத்துவம் கை கொடுக்கும், மாற்று மருத்துவர் நமக்கு உதவி பண்ணுவார். ஏதோ ஒரு மருத்துவத்தை நம்ம டச் பண்ணியிருப்போம், அது நமக்கு மிகப்பெரிய அளவில் ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த ரெக்கவரி அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குங்க, வேற ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். 6ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால அந்த நோய், கடன், எதிரிகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒவ்வொரு விஷயங்களும் செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்கும். இதுதான் விஷயம். நோய் நமக்கு குறையணும் அப்படின்னா நல்ல மருத்துவம் கிடைக்க ஆரம்பிக்கும். கடன் நமக்கு குறையணும் அப்படின்னா நல்ல ஒரு வழிகள்ல இருந்து நமக்கு பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். எதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இயல்பாகவே வந்து நம்ம அதை எதிரிகள் நம்மளை விட்டு தள்ளி போவாங்க, அல்லது எதிரிகளை நம்ம நட்பாக்கிக்க முடியும். அதுதான் இந்த 6ஆம் இடத்து சனியோட நல்ல பலன்கள். அதனால நோயும் கிடையாது, நல்ல உடல்நலம் இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த செக்ஷனோட ஒரு முடிவு. கடைசியா தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கும், இது மிக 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 முக்கியம். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம 6ஆம் இடத்து சனி என்ன செய்வார், எந்த ராசியா இருந்தாலும் 6ஆம் இடத்து சனிக்கான பலன் இதுதான். எக்ஸ்ட்ராவா துலா ராசிக்கு 6ஆம் இடம்ங்கிறது குருவோட வீடு, குருவும் 9ல வர்றதுனால அதுல சில விஷயங்களை கம்பைன் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லா துலா ராசிக்காரர்களுக்கும் கிடைக்குமா அப்படின்னா இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா இது ஒரு 60-70% பேருக்கு தான் பொருந்தி வரும். மீதி 40% பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது மோசமான தசைகள் நடக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த செக்ஷன் இருக்க போகுது. அதுக்கு முன்னால் உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த சார்ட்டு. இந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட வயதுக்கு நேராக உங்களோட நட்சத்திரத்தின் அடிப்படையில் என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது இன்னொரு ஒரு சார்ட்டு தெரியுது பாருங்க. இதுல நன்மை கிடைக்கும் அளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 வேரியன்ட் இருக்கு. அதாவது 3 கேட்டகரியில நன்மை, மத்தியமம், தீமை அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு இந்த தசை இந்த கிரிட்டேரியால இருந்துச்சு அப்படின்னா, நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் நன்மை அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியின்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். ஸோ நான் நன்மைங்கிற கேட்டகரியை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ உங்களுக்கு ராகு தசையோ புதன் தசையோ அல்லது சுக்கிர தசையோ நடந்துகிட்டு இருந்து அந்த ராகு புதன் சுக்கிரனுக்கு சுக்கிரன் சந்திரன் குரு இந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த ராகு புதன் சுக்கிரன் இருந்தாங்க அப்படின்னா 100% உங்களுக்கு நான் சொன்ன பலன்கள் கிடைக்கும். இது ஒரு 10% பேருக்கு இருக்கும். துளாராசிக்காரர்களில் பிறந்த ஒரு 10% பேருக்கு இது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த வேரியன்ட் பாருங்க, ராகு புதன் சுக்கிரன் தான். ஆனால் சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருக்கும்போது 60% நன்மை தான் கிடைக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சனி ராகு செவ்வாய் 3 பேருமே பாவ கிரகங்கள். அதனால அந்த 60% நன்மை தான் கிடைக்கும். ஆனாலும் நன்மை தான், சரிங்களா? 2024 கம்பேர் பண்ணும்போது 25 நல்லா தான் இருக்கும். அதுதான் விஷயம். அடுத்தது மூணாவது வேரியன்ட் வந்து ராகு புதன் சுக்கிரன் தான். எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை வீடுகள்லையும் இல்லை, தங்களோட வீடுகள்லேயே இருக்கிறாங்க அப்படின்னா 80% பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, புதனும் சுக்கிரனும் தங்களோட வீடுகள்ல இருந்தா அது சுப கிரகத்தோட வீடு தான். அதனாலதான் 80%. ராகு மட்டும் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கணும், ஏதாவது ஒரு வீட்டில் தான் அவர் இருக்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ராகுவையும் கேதுவையும் பொறுத்த வரைக்கும் அந்த கிரகங்கள் எந்த ராசியில் அமருதோ அந்த ராசிநாதனோட பலனை செய்யும். இங்கே தான் வந்து சுய ஜாதக பரிசீலனை அப்படிங்கிறது தேவை. அதனால உங்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கண்ணோட்டம் புரிஞ்சதுனாலே போதும். நீங்க ராகு தசையோ கேது தசையோ நடந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அப்புறம் மத்தியமங்கிற கேட்டகரியை பாருங்க, அதுல செவ்வாய் சனி கேது இதே கால்குலேஷன் தான், அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு இருக்கு. தீமைங்கிற கேட்டகரியில் குரு தசை மட்டும், துலா ராசி துலா லக்னம் ரெண்டுக்குமே குரு தசை மட்டும் நல்லா இருக்காது. அதுவும் சிம்ம ராசிலேயோ அல்லது விருச்சிக ராசியிலோ இருந்தால் நன்மையை செய்யும். இது ஒரு சின்ன ஒரு அது ஒரு விதிவிலக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு விதின்னு இருந்துச்சுன்னா விதிவிலக்குகள் அப்படிங்கிறது 1000 இருக்கும். ஜோதிடமே விதிவிலக்குகள்ல தான் இயங்குதுங்கிறதையும் மறந்துட வேண்டாம். இதுதான் தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள். இது போக நம்ம இந்த சனி பெயர்ச்சியில ஏதாவது பரிகாரங்கள் எதுவும் செய்யணுமா அப்படின்னா, இப்ப மாறக்கூடிய இந்த சனி பகவானானவர் மீன ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோட்சம், அதாவது கடகம் விருச்சிகம் மீனம் இந்த மூணுமே வந்து மோட்சஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடங்களுக்கு சனி மாதிரியான ஒரு ஆன்மீக கிரகம், சனி ஏன் ஆன்மீக கிரகம்? ஆமா, ஆன்மீக கிரகம் தான். கஷ்டப்பட்டு ஆன்மீகத்தை உணர வைப்பார். இப்படிப்பட்ட சனி மாதிரியான கிரகம் குருவோட வீட்டுக்கு வர்றதுனால சித்தர்கள் வழிபாடு பண்ணிட்டு வரணும். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சித்தரை நீங்க தொழ ஆரம்பிங்க. அடுத்த ஒரு 2.5 வருஷம் நீங்க அவரை தொழ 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 உங்களோட வாழ்க்கையில நிறைய சுபிட்சங்கள் அப்படிங்கிறது உருவாகும். அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் சிவன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவும் காலையில் 6 to 7 அந்த குரு ஓரையில் சிவ வழிபாடு பண்ணிட்டு வருது மிகச்சிறப்பு. இது போக எப்போதும் சொல்கிற மாதிரி தான் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள் இந்த மாதிரி நபர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்களை செஞ்சுட்டு வரும்போது இப்போ நமக்கு இந்த 6ஆம் இடத்து சனியினால் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் இன்னும் அதிகமாக, அதோட வேல்யூ அப்படிங்கிறது அதிகமாக நம்மளால் அனுபவிக்க முடியும். சில பேருக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் அனுபவிக்கிறதுக்கு உடல்நலம் இருக்காது. சில பேருக்கு நல்ல உடல்நலம் இருக்கும், ஆனால் அனுபவிக்கிறதுக்கு பணம் இருக்காது. இதுதான். அப்போ ஏதோ ஒன்று குறை இருக்கு இல்லையா, அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறது தான் நமக்கான இந்த ஆன்மீக வழிபாடு அல்லது கடவுள் வழிபாடு இதெல்லாமே. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2025 சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்தோம். இன்னும் ஒரு 20 நாட்களில் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் கம்பைன் பண்ணி எல்லா ராசிகளுக்கும் வீடியோ வரும். இந்த தடவை துலா ராசிக்கே நம்ம கிட்டத்தட்ட இறுதி ராசியாக தான் நம்ம போட்டிருக்கோம். காரணம் என்னென்னா நீங்கள் தான் ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் முதல்ல நம்ம வீடியோவை போட்டுட்டு உங்களுக்கு கடைசியாக கொடுத்துட்டோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.